Hello guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம vijayakanth கம்யூனிசவாதியாக தூங்கக்கூட நே நேரம் இல்லாமல் ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வாரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வாய்ப்பு என்பது ஒரு முறை தான் கிட்டும் என்பார்கள். கருப்பு நிறமும் கிடுகிடுவென வளர்ந்த தேகமும் சுருட்டை முடியும் கொண்டு கோலிவுட்டில் கால் பதித்து இன்று மறைந்தாலும் எண்ணற்ற மக்களின் மனதில் நீங்கற்று நிறைந்திருப்பதுதான் கேப்டன் vijayakanth அவர்கள். இவரை பற்றி எத்தனையோ செய்திகள் வந்தாலும் இவரின் தொழில் பக்தி குறித்து யாரும் அறிந்திராத செய்தி இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு கோலிவுட்டில் விஜயகாந்தின் வருடம் என்றே சொல்லலாம். தூங்கக்கூட நேரமே இல்லாமல் தொடர்ந்து ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தாராம். அவ்வாறு ஒரே வருடத்தில் பதினெட்டு படங்களில் நடித்து கொடுத்த பெருமையும் இவருக்கு உண்டு. வில்லனாக தொடங்கி பின்னர் ஹீரோவாக பல படங்களில் நடித்துள்ளார். அவர் படங்களில் அதிகமாக ரசிக்கப்பட்டதே ரியல் ஆக்ஷன் காட்சிகள் தான். விஜயகாந்தை வைத்து படம் எடுத்தால் போட்ட காசை எடுத்து விடலாம் என்பது பல தயாரிப்பாளர்களின் கணக்காகவே இருந்தது. அத்தனை தத்ரூபமாக இருக்கும் பின்னாளில் தன்னை எமோஷனல் ஹீரோவாகவும் காட்டியிருந்தார் நடிகர் vijayakanth. அவரின் எல்லா படங்களுமே மினிமம் கியாரண்டி தான். ஏவிஎம் தயாரிப்பில் சிவப்பு மல்லி படத்தில் அவர்தான் நடிக்க வேண்டும் என்பதில் அந்த நிறுவனம் உறுதியாக இருந்துள்ளனர். பின்னர் விஜயகாந்தை ஹீரோவாக வைத்து இப்படத்தின் பூஜை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூன் இருபதில் நடந்துள்ளது. ஆனால் படத்தினை ஆகஸ்ட் பதினஞ்சில் ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று நிபந்தனை. இருப்பதோ ஐம்பத்தி ஆறு நாட்கள் தான். ஆனால் இவருக்கு முப்பத்தி அஞ்சு நாட்கள் மொத்த ஷூட்டிங்கை முடிக்க வேண்டும். இதே நேரத்தில் கமல்ஹாசனுடன் சாட்சி படத்திலும் நடித்து வருகிறார். காலையில் சேலத்தில் நடக்கும் சாட்சி படப்பிடிப்பை முடித்து விடுவார். மாலையிலும் மதுராந்தகத்தில் நடக்கும் சிவப்பு மல்லி ஷூட்டிங்கிற்கு வருவாராம். இரவு முழுவதும் நடித்து கொடுத்துவிட்டு காலையில் மீண்டும் சேலம் திரும்பி விடுவாராம் கேப்டன். இப்படியாக கொஞ்சமும் ஓய்வு இல்லாமல் அந்த படத்தில் நடித்து கொடுத்தாராம். இது மட்டுமின்றி மேலும் சில நேரங்களில் படப்பிடிப்பை அட்ஜஸ்ட் செய்து காலை ஷூட்டிங்கிலும் கலந்து கொண்டு சொன்னபடி முப்பத்தி ஐந்து நாட்களில் படத்தினை முடித்து கொடுத்துள்ளார் கேப்டன் vijayakanth. கடைசியில் ஏவிஎம் திட்டமிட்டது போல சிவப்பு மல்லி படம் சரியாக ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்றது. இந்த படத்தில் தான் vijayakanth புகழ்பெற்ற பாடலான எரிமலை எப்படி பொறுக்கும் என்ற பாடலும், வாகை சந்திரசேகருக்கு இரண்டு கன்னம் சந்தன கிண்ணம் என்ற டூயட் பாடலும் சங்கர் கணேஷ் இசையில் வெளியாகி மெகா ஹிட் ஆனது. இதில் கேப்டன் vijayakanth கம்யூனிசவாதியாக நடித்திருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது.